ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையின் நேரத்திலே நம்முடைய மண் சார்ந்த கலைஞர்கள் சென்னையிலே தங்களுடைய கலை வடிவங்களை நிகழ்த்தி காட்டக்கூடிய வகையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சென்னை சங்கமம் நிகழ்வை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அரசு அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசின் வழியாக நிதி ஒதுக்கீடு செய்து இந்த கலைஞர்களுக்கு ஒரு மறுவாழ்வை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இடத்திலும் முக்கியமாக இது முதல் முறையாக இந்த ஜாஃபர்கான்பேட்டையில் வந்து இந்த திடலிலே சென்னை சங்கமம் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இங்கே வந்து பார்த்த பொழுது இங்கே இருக்கக்கூடிய கழகத்தினரெல்லாம் வந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்கு மக்கள் ஆர்வத்தோடு வந்து இந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று என்று என்னை அழைத்த பொழுது இங்கே வந்து பார்த்த பொழுதுதான் இவ்வளவு ஆர்வம் மக்களுக்கு நம்முடைய கலைகள் மீது இருப்பதை காணும் பொழுது ம மனதிற்கு நிறைவாகவும் ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய வகையிலும் இருக்கிறது.
நிறைய அரசு நிகழ்ச்சிகள்லயும் இது மாதிரி நாட்டுப்புற கலைகள் நடத்த வேண்டும் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை.
இல்லைங்க, நடந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு, நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களின் ஆட்சி பொறுப்பேற்று கொண்ட பிறகு தொடர்ந்து வந்து பெரும்பாலான அரசு நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரி நம்முடைய ம கலைஞர்கள், நம் மண் சார்ந்த கலைகள் தொடர்ந்து வந்து ஊக்கப்படுத்தி கொண்ட கூடிய ஒரு சூழலையும் அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்து கொண்டு தான் இருக்கிறது. நிறைய இடங்களில் வந்து இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகளே கிட்டத்தட்ட எட்டு மாவட்ட தலைநகரங்களில் அறிவித்திருக்கிறார்கள். அதை விரிவுபடுத்தவும் உள்ளார்கள். நன்றி.